மூலமாக சிவன் பிறப்பித்தார். சித்ராபுத்திர நாயனார் கதையில் இந்திரனும் இந்திராணியும் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்து குழந்தை வரம் பெறுகிறார்கள். அங்கு காமதேனு என்னும் பசுவின் வயிற்றில் சித்ராபுத்திரன் குழந்தையாக பிறக்கும்படி அருள் புரிவதை ஆயிரம் கிங்கிலியர் அசைக்க ஒண்ணா புத்தகமும் பொன்னின் எழுத்தாணியுமே பொற்பாக கைப்பிடித்து காதிலிடும் குண்டலமும் கனக்கவே தான் பூட்டி அரணார் திருவருளால் ஆவின் வயிறு விட்டு பொன்னின் கரத்தில் பிறந்தார் புகழ் வீரர் என்று கதைப்பாடல் விளக்குகிறது. அல்லி அரசாணி மாலையில் நீர்க்காக்கையை பெண்ணாக மாற்றிய சிவன் அதை கருவுற செய்கிறார். பெண்ணாக மாறிய நீர்க்காக்கைக்கு ஒரு ஆண் மகவோ சிவனின் வரத்தால் பிறக்கிறது. காமன் கதைப்பாடலில் மாயவரும் அவரது மனைவியும் சிவனை நோக்கி ஒரு குழந்தைக்காக வேண்டுகிறார்கள். சிவனும் பிள்ளை வரம் அளிக்கிறார். அதன்படி மாயவருக்கும் அவருடைய மனைவிக்கும் கருமேகம் போல பிள்ளை கருவாகி வெளியில் வந்து கண் திறந்து பார்த்து அழுகிறது. இதனை அதன் பின்னால் மாயவர்க்கும் மங்கைக்கும் கருமேகம் போல பிள்ளை கருவாகி வெளியில் வந்து கண் திறந்து பார்த்து அழுதையா என்று காமன் கதைப்பாடல் விளக்குகிறது. இந்த கருமேகம் போல பிள்ளை கருவாகி என்பதை மேகத்திலிருந்து கரு உருவானதாக கொள்ள இடம் இருக்கிறது. இந்த காமன் கதைப்பாடலில் பரமசிவன் பார்வதியிடம் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்கிறார். அதை பார்வதி கையில் வாங்கிய பின் கண் திறந்து பார்க்கிறாள். அப்போது கனியிலிருந்து ரதி தோன்றுகிறார். கோவலன் கதையில் பாண்டியன் மைந்தனுக்காக மலை மேல் தவம் இருக்கிறார். சிவன் காளியின் உயிரை பிடித்து எலுமிச்சம் கனியாக்கி கோவிலிங்கிக்கு கொடுக்கிறார். அக்கனியை பெற்ற கோவிலிங்கி அதை உண்கிறார். கனியை உண்ட கோவிலிங்கி கருவுற்று 10 மாதம் சென்றதும் கன்னத்தின் வழியாக ஒரு பெண்ணை பெற்றெடுக்கிறார். இங்கு கனியை உண்பதால் கருவுறும் கோவிலிங்கி பெண்ணின் இயல்புக்கு மாறான வகையில் கன்னத்தின் வழியாக குழந்தையை பெறுகிறாள். எனவே கண்ணகியின் பிறப்பு இவ்வாறு கூறப்படுகின்றது. கனியை உண்பதால் கருவுறும் கோவிலிங்கி. பிற பொருட்களிலிருந்து சிவன் பிறப்பித்தல் இவை மட்டுமன்றி வேறு பொருள்களிலிருந்து சிவன் எவ்வாறு பிறப்பிக்கின்றார். சித்ராபுத்திர நாயனார் கதையில் பிரபஞ்சத்திலிருந்து தோன்றும் உயிர்களின் நல்வினை தீவினை குறித்த கணக்கு எழுதுவதற்கு ஒரு கணக்கனார் வேண்டும் என்று சிவன் பார்வதிக்கு கூறுகிறார். பார்வதியும் அது தக்க முடிவென்று கருதுகிறார். சிவன் பார்வதியிடம் ஒரு பொற்பலகையை கொண்டு வருமாறு சொல்கிறார். அவள் ஒரு பொற்பலகையை கொண்டு வருகிறாள். சித்திரக்கோல் ஒன்றையும் பார்வதி கொடுக்கிறாள். சிவன் தம்மை போலவே ஒரு உருவை வரைகிறார். வரைந்து முடித்த பிறகு சிவன் பார்வதியை அழைத்து சித்திரத்தை பார்க்கும்படி சொல்கிறார். அவளும் பார்த்து அச்சித்திரத்தை அழைத்தவுடன் கரு உருவாகி அவள் கையில் குழந்தை ஒன்று பிறக்கிறது. இவ்வாறு சித்திரத்தில் பிறந்த புத்திரன் சித்ராபுத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே சிவன் இவ்வாறு பிறப்பித்தல் மட்டுமன்றி சிவனை சார்ந்தோர் மூலமாகவும் பிறப்பு நிகழ்கின்றது. சிவனோடு சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாகவும் பிறப்பு நிகழ்கின்றது. சிவனின் மனைவியான பார்வதி மூலமாகவும் பார்வதி அல்லது காமாட்சி மூலமாகவும் பிறப்பு நிகழ்கிறது. பெண்ணின் இயல்புக்கு மாறான வகையிலேயே இங்கும் பிறப்பு ஏற்படுகிறது. காத்தவராய சுவாமி கதையில் பார்வதி நெற்றிக்கண்ணை திறந்த போது அவள் மகனான காத்தவராயன் சாம்பலாகி போகிறார். பின்னர் செங்கீரை தண்டாக வளர்கிறார். பார்வதி மீண்டும் கண்ணை திறந்த பொழுது காத்தவராயன் ஆணிமுத்தாக வெடித்து மறைகிறார். பின்பு காமாட்சி கையேந்தி தவம் செய்து கொண்டிருக்கும் போது அவளது கையில் அவன் குழந்தையாக பிறக்கிறான். பார்வதி அட்சதையால் பிறப்பித்தலை அல்லி அரசாணி மாலை கூறுகிறது. பார்வதி அட்சதையை தாமரை பொய்கையில் எறிகிறாள். அது அல்லி இலைமேல் விழுகிறது. அட்சதை கை, கால், கண், முகம் என்று உருவம் பெற்று பெண் குழந்தையாய் உருவாகிறது. சிவனின் அம்சமான காத்தவராயன் பெண்களை இயற்கை இகந்த வகையில் கருவுற செய்ததை காத்தவராயன் கதை வாயிலாக அறிய முடிகிறது. மணப்பாக்கத்தாச்சாரியின் மனைவியர் நீர்நிலையில் காத்தவராயனை கண்டு அவனை வணங்குகிறார்கள். காத்தவராயன் பெண்களுக்கு வெந்நீற்றை அள்ளியிடுகிறான். அந்த கம்மாள பெண்கள் 7 பேரும் 10 படிகளை தாண்டி வருகிறார்கள். அப்போது அவர்கள் 10 மாதம் கருவுற்றார் போன்று ஆகி பாலகனை பெற்றெடுக்கிறார்கள். காத்தவராயன் சிவனிடம் பெற்ற சாபத்தால் பல பிறவிகள் எடுக்கிறார். இரண்டாவது பிறவியின் போது காத்தவராயன் எலுமிச்சம்பழவில் இருக்கிறார். நீர் மொண்டு கொள்ள வந்த ஓர் அந்தண பெண் அந்த கனியை எடுத்து புசிக்கிறார். தண்ணீர் மொண்டபடியே நடந்து வருகிறார். 10 படிகளை தாண்டும் போது 10 மாதம் கருவுறுகிறார். அப்போது காத்தவராயன் மண்ணில் குழந்தையாக பிறக்கிறார். இங்கு காத்தவராயன் கனியாயிருந்து பிறவி எடுக்கிறார். காத்தவராயன் விலங்கின் மூலம் பிறவி எடுக்கும் செய்தியும் உள்ளது. ஒருமுறை காத்தவராயன் புல்லின் மீது பனி தண்ணீராக இருக்கிறார். அந்த புல்லை புசித்த மானின் வயிறு பெருக்கிறது. அங்கு மானின் வயிற்றில் காத்தவராயன் பிறக்கிறார். சிவன் ஏறும் நந்தி தேவரும் பெண்ணை பிறவி செய்கிறார். அசுரர்களை அழிப்பதற்கு ஒரு வழியை கூறுமாறு சிவன் நந்தி தேவரை கேட்கிறார். நந்தி தேவர் சிவனின் வேண்டுகோளுக்கு இணங்க 7 கன்னியரை பிறப்பிக்கிறார். இதை கூறும் பத்திரகாளி அம்மன் கதையில் நந்தி தேவர் அக்கன்னியரை பிறப்பித்த வகை குறித்த செய்திகள் இல்லை. இதுவரை நாம் பார்த்த எடுத்துக்காட்டுகள் சிவனுக்கு பிறப்பிக்கும் ஆற்றல் இருப்பதாக கூறுகின்றன. பிறப்பிப்பது பெண்ணின் உடல் இயல்போடு தொடர்புடையது. பெண்ணின் கருப்பையிலிருந்து பிறத்தலே இயல்பாக மகப்பேறு நடைபெறும் வகையாகும். கருவுற்று 10 மாதம் சுமந்து பெண் தன் குழந்தையை பெற்றெடுப்பது இயல்பு. ஆனால் சிவனிடமிருந்து பிறப்பு நிகழும் பொழுது பலவித இயற்கை இகந்த முறைகளில் சூப்பர் நேச்சுரல் வே பிறப்பு நிகழ்வதை காணலாம். உறுப்புகளிலிருந்தோ வியர்வையிலிருந்தோ பொருள்களிலிருந்தோ கனியை உண்பதன் மூலமாகவோ விலங்கின மூலமாகவோ இயல்புக்கு மாறான வகையில் பிறப்பு நேர்கிறது. சிவன் அல்லது சிவனோடு தொடர்புடைய பார்வதி, காத்தவராயன், நந்திதேவர் ஆகியோர் மூலமாக இயல்புக்கு மீறிய வகையில் பெண்களோ அல்லது ஆண்களோ பிறக்கிறார்கள். இயல்பற்ற முறையில் தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் பிறக்கிறார்கள். பெண்ணின் உடலியல் பண்பான பிறப்பிக்கும் ஆற்றலை சிவன் ஏற்கிறார். பிறப்பிப்பதில் ஆணின் பங்கை விளக்கும் ஆணாதிக்க சமுதாயத்தின் குறியீடாக சிவன் விளங்குகிறார் என்பது தெளிவாகிறது. இவ்வாறு ஆணிலிருந்து பெண் பிறப்பதற்கு எடுத்துக்காட்டாக விவிலிய நூலில் ஆதாமிலிருந்து ஏவாள் பிறப்பதை சூசன் புரூக்ஸ் என்னும் ஆய்வாளர் உதாரணமாக தந்து விளக்குகிறார்.
அவர் இந்த முதல் பிறப்பு குழந்தை பேற்றில் பெண்களின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வாய்ப்பை ஆண் பெற்றுக் கொண்டதை காட்டும் என்கிறார். பிறப்பித்தல் என்பது தந்தை வழி சமுதாய கருத்தாக்கமாக மாறிய சூழலை இந்த எடுத்துக்காட்டு நிறுவுகிறது. இவ்வாறு பிறப்பு என்பது ஆணுக்குரியதாக மாற்றம் பெற்றதை ரோசலின் மைல்ஸ் என்னும் பெண்ணியவாதி விளக்கும் போது லூயஸ் அத்தேனையை தலையிலிருந்து பிறப்பித்ததை சான்றாக காட்டுகிறார். தாய்வழி சமுதாயத்தில் பெண் இயற்கையோடு உறவு கொண்டு வாழ்ந்தாள். தாய்வழி சமுதாயத்திலிருந்து தந்தை வழி சமூகமாக வரலாற்றில் மாற்றம் நிகழும் போது ஆண் இயற்கையை அடிமைப்படுத்துகிறான். அது போலவே ஆண் பெண்ணையும் அடிமைப்படுத்திக் கொள்கிறான். பெண்ணும் இயற்கையைப் போல் ஆணுக்கு அடிமையாகி விடுகிறாள். எனவேதான் பிறப்பிக்கும் போது ஆண் இயற்கை பொருட்களை பெரிதும் பயன்படுத்துகிறான். கனி உண்பதால் பிறப்பு நிகழ்கிறது. மேகத்திலிருந்து குழந்தை உருவாகிறது. விலங்கின மனித உயிர்களை ஈன்றெடுக்கிறது. இவ்வாறு இயற்கைக்கு மாறான பிறப்பில் இயற்கை பொருட்கள் பெண்ணுக்கு பதிலியாக அமைகின்றன. சிவன் அல்லது சிவனோடு தொடர்புடைய பார்வதி, காத்தவராயன், நந்திதேவர் ஆகியோர் மூலமாக இயல்புக்கு மீறிய வகையில் தெய்வாம்சம் பொருந்திய பிறத்தல் பெண்ணின் உடலியல் பண்பான பிறப்பித்தலை சிவன் ஏற்பதை காட்டுகிறது. தந்தை வழி சமுதாயம் ஏற்பட்ட போது பெண்ணின் குழந்தை பெறும் ஆற்றல் முக்கியமான ஆற்றலாக ஆண்களுக்கு தோன்றியது. உயிரை படைக்கும் பெண்களின் சக்தி ஆண்களுக்கு அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியது. பெண்களின் பிறப்பிக்கும் ஆற்றலை தடுக்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு உண்டாயிற்று என்னும் பெண்ணிய கருத்தும் இதனை விளக்குகிறது. இவ்வாறு பிறப்பிக்கும் ஆற்றலை ஆண் தனக்குரியதாக மாற்றிக்கொண்டு ஆணாதிக்கத்தை நிலைநாட்டுகிறான். மேலும் இந்த பெண்ணின் பிறப்பாற்றலை தனக்குரியதாக ஆக்கிக் கொண்ட ஆணாக சிவபெருமான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். தந்தை வழி சமூகத்தின் ஆணாதிக்க குறியீடாக சிவன் மூலமாக பிறப்பு அமைவதையும் கதைப்பாடல் செய்திகள் தெளிவுறுத்துகின்றன.
இப்பொழுது கட்டுரை பற்றிய விவாத நேரம். முதல் ஒவ்வொரு கட்டுரையாக பார்த்துக் கொண்டு வருவதுதான் முறையாக இருக்கும். திரு கார்த்திகேயன் படித்த அந்த கோயில் காடுகள் பற்றி ஏதேனும் கருத்துகள் இருந்தால் தெரிவிக்கலாம், வினாக்கள் இருந்தாலும் கேட்கலாம். அடுத்து திரு கணேஷ் ராம் அவர்களுடைய விருமாண்டி பற்றி ஏதே கோயில் காடுகள் பற்றி.
கோயில் காடுகளுக்கும் இந்த அப்படி சொல்ல.
சார் மைக்ல பேசுங்க.
வழிபாட்டை பற்றி ஆராயும் பொழுது முதல் முதல் மனிதன் இயற்கையை வழிபட்டிருக்கிறான். பின்பு இயற்கையில் இருந்த சூழ்நிலைகளை வைத்து அந்த இயற்கையை வழிபடுவதற்கு சில உருவங்களை கொடுத்திருக்கிறான். In search of ancient gods என்று சொல்லும் வகையில் பார்க்கும்பொழுது கடவுள் முதல் முதல் இயற்கையாகத்தான் மனிதன் பார்த்திருக்கிறான். அதாவது கிராமியங்களில் இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பகுதிகளில் அந்த இயற்கையை வழிபடுவதை அங்கு வைக்கக்கூடிய உருவ வழிபாடு கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றியிருக்கின்ற ஆய்வுகள் தெரிவிக்கும்.
சண்முகசுந்தரம் வழங்கிய கட்டுரையில திராவிட தெய்வம் சொன்னது ஒருவேளை சமண பௌத்த கடவுளாக இருக்கலாமா ஒன்று. ஏன்னா மதுரையில் உள்ள மீனாட்சியே யக்ஷி தேவதைன்னு சொல்லி கந்தியாருங்கிற ஒரு விஷயத்தை தான் பேசுறாங்க. கந்தியார் தான் அது, மீனாட்சி இல்லை. எல்லாத்தையுமே.